பிரபஞ்சத்துல அகங்காரம் அதிகமாயிடுச்சுன்னா அது நிச்சயமா அழிவை ஏற்படுத்தும். நான் என்னோட இந்த உருவத்துல தான் அகங்காரத்தை மொத்தமா அழிப்பேன். என்னோட குற்றங்கள் எக்கச்சக்கமா இருக்குது. தன்னோட தவறை ஏத்துக்கிட்டு திருந்துறதுக்கு முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு நான் அதுக்கான வாய்ப்பையும் கண்டிப்பா கொடுப்பேன். இதுல உன் அதிர்ஷ்டம் என்னன்னா, நீ என்கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்கு நீ சந்தோஷத்தையும் கொடுத்திருக்க. இல்லைன்னா உன்னை மன்னிக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயமா இருந்திருக்கும். போ, இந்த வாய்ப்பை இனிமேலாவது சரியா பயன்படுத்திக்கோ. சரியான பாதையில நடந்து அகங்காரம் இல்லாத வாழ்க்கையை வாழ பழகிக்கோ. இன்னிலிருந்து என்னுடைய இந்த உருவம் அகங்காரத்தோட அழிவுக்கான உருவமா இருக்கும். அகங்காரத்தோட அழிவுக்கான உருவமா இருக்கும். அகங்காரத்தோட அழிவுக்கான உருவமா இருக்கும். அகங்காரத்தை எப்பவுமே நமக்குள்ள வரவிடவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு தன்னை கடவுளோட காரியங்களுக்கு தன்னை சாதனமா நினைச்சு தன்னோட வேலைகளை பண்றாங்களோ அவங்களை எப்பவுமே அகங்காரம் நிச்சயமா தொடாது.